மாதம் மாதம் கடைசி செவ்வான்னா எங்கள் கோயிலில் போய் சாமி கும்பிடுவோம். இந்த மாதம் கிட்டத்தட்ட 2 மாதம் கிட்ட நாங்கள் கோயிலில் போய் பூஜை வச்சு பொங்கலை. இந்த மாதம் கார்த்திகை மாதங்கிறதுனால கண்டிப்பாக கோயிலில் போய் சாமி கும்பிட்டு பொங்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டோம். எங்கள் வீட்டில் யாருக்கு வீட்லேயுமே சாமி ரூம் கிடையாது. எங்கள் வீட்டில் பெரிய மாமா வீட்டில், சின்ன மாமா வீட்டில், யாருக்கு வீட்லேயும் கிடையாது. பூஜை ரூம் வச்சோன்னா கோயிலில் போய் இங்கே போய் சாமி கும்பிட மாட்டோம்னு சொல்லிட்டு அப்போவே வீடு கட்டின அப்போவே யாருக்கு வீட்லேயுமே சாமி ரூம் கிடையாது. அதனால இன்றைக்கி எங்கள் பத்ரகாளி அம்மன் கோயில் தான் எங்களுக்கு குடும்ப கோயில். அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியாக சோறு, சாம்பார், அவியல் கூட்டு, பாயாசம், அப்புறம் எண்ணெய் உருக்கி வைப்போம். பலகாரம் மட்டும் இன்றைக்கி சுடலை. மித்தபடி நல்லபடியாக இன்றைக்கி சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப நாள் கழித்து சாமி கும்பிட்டது போல் நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். சாப்பாடும் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தது. பஞ்சாமிர்தமும் வைப்போம். நீங்கள் யாரெல்லாம் கோயிலுக்கு போனீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.